Sri Lanka will call Platinum One a landmark. Only seventy will call it home. Because the address and where you live matters. Platinum One, the finest address in Colombo.
வைராக்கியம் மற்றும் குரோதங்கள் அற்ற அரசியல் பயணமே தனது எதிர்பார்ப்பு என தபால் சேவைகள் பிரதி அமைச்சர் சனத் ஜெயசூரிய தெரிவித்தார். மாத்தறையில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போதே இவர் இதனை தெரிவித்தார்.
தபால் சேவைகள் பிரதி அமைச்சர் சனத் ஜெயசூரியவை வரவேற்பதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாத்தறை பிரதான தபால் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தபால் ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
දකුණු පළාත් සභාවේ අපේ මැතිවරණයක් වෙන කාලයක් ආයිත් ළඟ.
தென்மாகாண சபை தேர்தல் அண்மித்துள்ளது. பொதுமக்களுக்கு பல்வேறு விடயங்களை கூறும் காலமே இது. இந்த விருப்ப வாக்கு முறைமை காரணமாக எனது தொகுதியிலும் பலர் தலையீடுகளை மேற்கொள்ள முயற்சிப்பார்கள். தற்போது இந்த நிலை பல இடங்களில் நடைபெறுகிறது. இது தொடர்பில் நான் கவலைப்பட போவதில்லை. வைராக்கியத்துடனும் குரோதத்துடனும் பார்க்கும் போது எந்த வகையிலேனும் வாக்குகளை பெற்றுக் கொள்பவர்களும் உள்ளார்கள். கிடைக்க வேண்டியிருந்தால் அது கிடைக்கும். ஆனால் சிலர் மேலதிகமாக ஆசைப்படுவார்கள். இவர்களுக்கு நான் ஒருபோதும் ஒத்துழைப்புகளை வழங்க மாட்டேன். அவர்களுடன் தொடர்புகளை வைத்துக் கொள்ளவும் நான் விரும்புவது இல்லை.
සමහර අය ඉතින් සමහරක් දේවල් ඕනට වැඩිය දේවල් කරගෙන යන අයත් ඉන්නවා. හැබැයි මගෙන් නම් ඒ අයට කිසිම සහයෝගයකුත් නැහැ. මං ඒ අයත් එක්ක සම්බන්ධ වෙන්න කැමතිත් නැහැ.